தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வரலாறு காணாத தோல்வியை சந்திக்கும் திமுக என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக 1957ஆம் ஆண்டிலிருந்து போட்டியிடுகிறது. சில நேரங்களில் வெற்றியும் பெரும்பாலான நேரங்களில் தோல்வியும் சந்திப்பதுதான் திமுகவுடைய இயல்பு. கடந்த 4 ஆண்டு காலமாக திமுக ஆட்சியில் உள்ளது. 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில் சொல்லிக்கொள்ளும்படியாக எந்த ஒரு சாதனை செய்யவில்லை. ஆனால் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு சந்தி சிரிக்கிறது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பிரச்சனை, கஞ்சா வியாபாரம், கள்ளச்சாராய வியாபாரம், வழிபறி, கற்பழிப்பு என்றே நடக்கின்றன. மேலும் மக்கள் நலத்திட்டங்கள் எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை. ஆனால் திமுக வழக்கம் போல 200 தொகுதிகளில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று கூறுகிறது. ஆனால் திமுகவுக்கு எதிராக அதிமுக மெகா கூட்டணி அமைத்துள்ளது. இந்த கூட்டணியில் அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய தமிழகம், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி உள்ளிட்ட பல கட்சிகள் இடம்பெறுகின்றன. மேலும் பல தேவர் சமூக அமைப்புகள், தேவேந்திரகுல வேளாளர் சமூக அமைப்புகளை இணைக்க முயற்சி எடுக்கப்பட்டு வருகின்றன. ஆகவே அதிமுக மெகா கூட்டணி அமைக்கிறது. மேலும் அந்த கூட்டணியில் தமிழக வெற்றி கழகம் கூட இணையும் என்று கூறப்படுகிறது. ஆக திமுகவுடைய தோல்வி உறுதி செய்யப்பட்டது. தற்பொழுது திமுக அமைச்சர்களுக்கே நம்பிக்கை இல்லை, தாங்கள் வெற்றி பெறுவோம் என்று. ஏறத்தாழ 7 அமைச்சர்கள் போட்டியிட தயாராக இல்லை. தங்களுடைய வயது மூப்பை காண்பித்து தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து ஒதுங்க விரும்புகின்றனர். அதே போன்று திமுக அமைச்சர்களும் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்வோம் என்றபடி தற்பொழுது ஆட்சியில் இருக்கும் பொழுதே சொத்து சேர்ப்பதிலேயே தான் கவனம் செலுத்தி வருகிறார்கள். ஆக திமுக தோல்வி உறுதி செய்யப்பட்டுவிட்டது. வரலாறு காணாத தோல்வியை திமுக சந்திக்க உள்ளது. வரலாறு காணாத தோல்வி என்று சொன்னால் திமுக இதுவரை நடைபெற்ற தேர்தல்களிலேயே மிக மோசமான தோல்வி அடைந்தது 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தல். அந்த தேர்தலில் மே மாதம் 21ஆம் தேதி தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டார். அந்த தேர்தலில் திமுக தான் போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியடைந்தது. அதன் தலைவர் கருணாநிதி மட்டும் துறைமுகம் தொகுதியில் 900 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஆக திமுக ஒரே ஒரு தொகுதியில்தான் அந்த சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்றது. அதுதான் திமுகவுக்கு கிடைத்த மோசமான தோல்வி. ஆனால் அந்த தோல்வியை விட மோசமான தோல்வி வருகிற சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு கிடைக்கும். அப்படி என்று சொன்னால் திமுக தான் போட்டியிடுகின்ற தொகுதியில் ஒரு தொகுதிகளில் கூட வெற்றி பெறாது என்பதுதான் நிலைமை.
கொளத்தூர் தொகுதியிலே கூட முதலமைச்சருக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. உதயநிதிக்கும் கூட சேப்பாக்கம் தொகுதியில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. ஆகவே திமுக வரலாறு காணாத தோல்வியை சந்திக்க உள்ளது. திமுக இளைஞரணியை சார்ந்தவர்களும் திமுகவின் தோல்வியை கருதி பெரும்பாலானோர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய ஆரம்பித்துள்ளனர். தேர்தல் பயத்தில் மு.க. ஸ்டாலின் என்ன செய்வதென்றே தெரியாமல் திணறுகிறார். வாய்க்கு வந்தபடி உளறுகிறார். திமுக அமைச்சர்களும் சமாளிப்பதற்காக எதையாவது ஒன்று கூறுகின்றனர். ஆனால் கள நிலவரப்படி திமுக வரலாறு காணாத தோல்வியை சந்திக்க உள்ளது என்பது மட்டும் உண்மை.